வணக்கம். சக்தி விநாயகர் சேனல் வழியாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஜெகதீஸ்வரனின் அன்பு நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்கள். நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னு வந்து பாத்தீங்கன்னா, சூரியனும் சனி சேர்க்கையினால ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்ன துலா ராசிக்கு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போறோம். பொதுவே துலாம் ராசியோட அதிபதி சுக்கிரன். எப்பவுமே சுக்கிரன் வந்து பார்த்துட்டீங்கன்னா ஒரு கலை சார்ந்த, ஒரு நீதி நேர்மை, எல்லாத்துக்கிட்ட ஒரு அனுசரிச்சு போகணும், எதா இருந்தாலும் பார்த்துக்கலாம், கலை உணர்வு மிக்க ராசி எதுனா Thulam Rasi. இந்த துலாம் ராசி நேயர்களுக்கு பொறுத்தளவில் அவங்களை நம்பி எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நம்ம சொல்லலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா நம்மளும் நல்லா இருக்கணும், நம்மளை சார்ந்தவங்களும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ராசி Thulam Rasi. இப்ப இந்த துலாம் ராசிக்கு பொறுத்தளவுல சனி பகவான் வந்து யோகக்காரகன். இப்ப பிப்ரவரி 14ஆம் தேதியில இருந்து மார்ச் 14ஆம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட 30 நாள் வந்து பாத்தீங்கன்னா சூரியனும் சனி சேர்க்கை. ஏன் சூரியனும் சனி சேர்க்கை நான் அவ்வளவு முக்கியமா அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, வருஷத்துக்கு ஒரு டைம் மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாதம், கிட்டத்தட்ட 11 மாதத்துக்கு ஒரு டைம், அதாவது வருஷத்துல ஒரு டைம் மட்டும் 30 நாள் மட்டும் வந்து பாத்தீங்கன்னா சூரியனும் சனி சேர்க்கை பெறும். அப்படி பார்க்கும் பொழுது இந்த பிப்ரவரி மாதம் 14ஆம் தேதி கும்பராசியில சூரியனும் சனி சேர்க்கை. எப்பவுமே சனிக்கு ஆகாத கிரகம் எதுனா சூரியன், சூரியனுக்கு ஆகாத கிரகம் சனி. அப்படி சூரியனும் சனி இப்ப வந்து பிப்ரவரி 14ஆம் தேதி அன்னைக்கு கும்பராசியில இருக்காங்க. கும்பராசியில வந்து பொறுத்தளவுல சனி யோகக்காரகன், ஆனால் சூரியன் அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா நல்லது கிடையாது. அது இல்லாம துலாம் ராசி பொறுத்தளவுல சனி யோகக்காரகனா இருந்தாலுமே கூட, ஆனால் சூரியன் வந்து துலாம் ராசி பொறுத்த அளவுக்கு யோகக்காரகன் கிடையாது. உங்க ராசிக்கு 5ஆம் இடத்துல பூர்வீக ஸ்தானத்துல வந்து பாத்தீங்கன்னா சனி சூரியன் வராது. நிறைய பேருக்கு வந்து பாத்துட்டீங்கன்னா பூர்வீகத்தினால பிரச்சனைகள் இருந்திருக்கும். அப்பாவோட சொத்து பயன்படுத்த முடியல, சொந்த வீடு கட்ட முடியல, சொந்த இடத்துக்கு போக முடியல. நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா சொந்த வீடு கட்டி வாடகை வீட்டுல இருப்பாங்க. சார், நான் சொந்த வீடு கட்டினேன், என்னால இருக்கவே முடியல, சொந்த வீட்டுல போனாவே நமக்கு பிரச்சனை, ஆனா வாடகை வீட்டுல இருக்கும்போது மன நிம்மதியா இருக்கு அப்படின்னு நினைச்சவங்களுக்கும், அது மட்டும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து வாடகை வீட்டுல இருந்து சொந்த வீட்டுக்கு போகலாமா, அந்த சொந்த வீடு நமக்கு யோகத்தை கொடுக்குமா அப்படின்னு நினைச்சவங்களுக்கும் பூர்வீகத்தினால ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அது எல்லாமே கொஞ்சம் இந்த மாதம் ஒரு ஒரு முக்காவாசி வந்து பார்த்துட்டீங்கன்னா நிறைவே அடையும். என்னன்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு லாபஸ்தானாதிபதி சூரியன் இப்ப 5ஆம் இடத்துல சனியோட வீட்டுல இருக்காரு. உங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் 14ஆம் தேதிக்கு மேல ஒரு நல்ல முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு மாதமா உங்களுக்கு கண்டிப்பா இருப்பார். ஏன்னு கேட்டீங்கன்னா சனி வந்து உங்களுக்கு 4 குடையவன் 5 குடையவன் அதிபதி சனி பகவான் உங்க ராசியில துலாம் ராசியில வந்து உச்சம் பெறார். அப்படி உச்சம் பெறும் பொழுது லாபஸ்தானாதிபதி சூரியனும் உங்களுக்கு 5ஆம் இடத்துல வந்து நீச்சம் பெறார். அப்படி நீச்சம் பெறும் பொழுது சனி யோகக்காரகனா உங்களுக்கு இருக்கிறனாலய கண்டிப்பா உங்களுக்கு அப்பா வகையிலோட சம்பந்தப்பட்ட பூர்வீக சொத்துகள் வந்து உங்களுக்கு நல்லது பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். நிறைய பேர் வந்து பூர்வீகத்தை வித்துட்டு வேற ஏதாவது வாங்கலாமா அப்படின்னு நினைச்சீங்கன்னா தாராளமா நீங்க அந்த பூர்வீகத்தை இடத்தை வித்துட்டு வேற ஏதாவது நீங்க பண்ணலாம் நீங்க ஐடியா இருந்ததுன்னா தாராளமா நீங்க பண்ணக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். நிறைய பேர் சார் என்னால வந்து பூர்வீக இடத்துல வாழவும் முடியல, விற்கவும் முடியல, அதை பயன்படுத்த முடியல அப்படின்னு நினைச்சவங்களுக்கு கூட இந்த மாதம் அதுக்கான ஸ்டெப் நீங்க எடுத்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு சக்சஸ்ங்கிறது ஆகும். எப்பவுமே வந்து நமக்கு பூர்வீகாஸ்தானாதிபதி சனி பகவான் உங்களுக்கு நல்லது பண்றதுக்கான வாய்ப்புகள் அமைகிறார். பட் சூரியன் வந்து உங்களுடைய தந்தை வகையில ஒரு உறவு முறை. பட் இந்த டயத்துக்கு வந்து இந்த சூரியன் உங்களுக்கு யோகம் இருக்கிறனாலையும் சனி உங்களுக்கு நல்லது பண்றனாலையும் நீங்க என்ன பண்ணணும்னா உங்களுடைய தந்தைக்கு வந்து கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு நீங்க அவங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை மட்டும் நீங்க கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா சனிக்கு வந்து யோகக்காரகன், சூரியன் வந்து உங்களுக்கு பகப்பெற்ற கிரகம். அதனால தந்தைக்கு கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்துல தொந்தரவுல கொடுக்கலாம், ஹாஸ்பிட்டல்ல செலவு விரயங்கள் வைக்கலாம். அதனால நீங்க என்ன பண்ணணும்னா துளாராசி தந்தைக்கு வந்து நீங்க முடிஞ்ச அளவுக்கு விநாயகரோட வழிபாடுகளும் சிவனுடைய வழிபாடுகள் இந்த மாதம் உங்களுக்கு இருந்ததுன்னா பெரிய பாதிப்புகள் கண்டிப்பா உங்களுக்கு வராது. நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா பூர்வீகத்தை இடத்த அடமான வச்சு நிறைய பேர் வந்து செலவு பண்ணியிருப்பீங்க. சார் என்ன பூர்வீக சொத்து ஒரு அடமானம் வச்சிருந்தேன், என்னால மீட்கவே முடியல அப்படின்னு நினைச்சவங்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு அந்த பூர்வீக சொத்துனால ஏற்படக்கூடிய பாதிப்புகள் விலக போகுது. சார் நிறைய பேர் என்னால கடன் வாங்கி கடன் வாங்கி வாழ்க்கை முழுவதும் கடனாளியே தான் இருக்கேன், எனக்கு நிம்மதியான வாழ்க்கைங்கிறது கிடைக்காதா நிம்மதியா என்னால வந்து தூங்க முடியாதா அப்படின்னு நினைச்சவங்களுக்கு கூட இந்த மாதம் உங்களுக்கு ஒரு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்பை தேடி கொடுக்கும். அப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு அந்த கடன் வந்து ஒரு பகுதி உங்களுக்கு கட்டக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். ஆல்ரெடி நீங்க ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க, ஏன்னா லாபஸ்தானாதிபதி சனியோட சேர போறாரு. அப்படி லாபஸ்தானாதிபதி சனியோட சேரும் பொழுது உங்களுக்கு ஒரு தொழில்ல நல்ல மாற்றங்கள் வந்து உங்களுக்கு ஒரு வருமானத்தைங்கிறது கண்டிப்பா கொடுக்கும். ஒரு கடன் கட்டக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் வரும். ஆனால் நீங்க உங்களுடைய பூர்வீகத்தினால பிரச்சனைகள் இருந்தாலும் அது உங்களுக்கு சால்வ் ஆறதுக்கான வாய்ப்புகள் அமையும். அது மட்டும் இல்லாம வந்து கொஞ்சம் வண்டி வாகனத்துல போகும் பொழுது இரவு நேர பயணங்கள் தவிர்த்துக்கிறதுனாலது முடிஞ்ச அளவுக்கு இந்த ஹோட்டல் சம்பந்தப்பட்ட வேலையில இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கவனமா இருங்க. ஏதாவது வந்து தொழில வந்து ஏதாவது ஒரு கவர்மெண்ட் ஜாப் மாத்தலாம், இல்ல கவர்மெண்ட் ஜாபுக்கு ட்ரை பண்ணலாம் அப்படின்னு நினைச்சாலுமே கூட முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கவனமா செயல்பட்டீங்கன்னா அது கண்டிப்பா அதுக்கான வேலை உங்களை தேடி வரும். அதனால அதுவும் முடிஞ்ச அளவுக்கு நீங்க கவனமா செயல்படுங்க. பட் Thulam Rasi பொறுத்தளவுல 8ல குரு இருந்தாலுமே கூட உங்களுக்கு உங்க ராசி நாதன் 6ஆம் இடத்துல சுக்கிரன்ங்கிறது இந்த மாதம் உச்சம் பெறாரு. பட் சுக்கிரனோட ராகு இருக்கனால கண்டிப்பா உங்களுக்கு நல்லதை பண்ணுவாரு. அது இல்லாம வந்து சனியும் உங்களுக்கு நல்ல யோகக்காரகனா இருக்காரு. அதனால வந்து வீட்டுல சுப நிகழ்ச்சிகளை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த மாதம் இருக்கும். அதனால ஒரு வீடு கட்டுறதுக்கு, இடம் வாங்குறதுக்கு, பழைய வீடு ஆல்ட்ரேஷன் பண்றதுக்கு, இது மாதிரி ஏதாவது நீங்க ஸ்டெப் எடுக்கலாம்னு நினைச்சீங்கன்னா தாராளமா எடுங்க. பூர்வீகத்துல இருந்துட்டு மற்ற இடத்துக்கு போய் நம்ம வாங்கி ஏதாவது வீடு கட்டலாம் நீங்க நினைச்சாலும் தாராளமா நீங்க வீடு கட்டலாம். பூர்வீகத்துல ஏதாவது நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா பூர்வீகத்துல வந்து வீடு கட்டி இருப்பாங்க. கட்டிட்டு இருக்கும்போது பல பிரச்சனைகள் வந்திருக்கும், பாதியில நிற்கக்கூடிய சுச்சுவேஷன் உருவாயிருக்கும். அவங்களுக்குமே இந்த மாதம் வந்து பாத்தீங்கன்னா அடுத்து கட்டத்துக்கு போறதுக்கான ஒரு வாய்ப்புகளாகவும் இந்த மாதங்கிறது கண்டிப்பா இருக்கும். அதனால முடிஞ்ச அளவுக்கு நீங்க இந்த மாதத்துல நிதானமோட செயல்பட்டால் கண்டிப்பா வெற்றி நிச்சயம். இது நம்ம என்னதான் இருந்தாலும் கிரகங்களின் கோச்சார எடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கோங்க. பட் இதே தன்னுடைய சுயஜாதகத்துல, உங்களுடைய சுயஜாதகத்துல இந்த சனி சுக்கிரன் எந்த இடத்துல இருக்காரு, அந்த சனி சுக்கிரன் உங்களுக்கு யோகமா இருக்கா, நமக்கு அதுக்கான திசை நமக்கு நல்ல பலன் கொடுக்குமா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்க செக் பண்ணுங்க. செக் பண்ணி அதனோட வழியில் நீங்க போங்க. கண்டிப்பா இன்னமும் உங்களுக்கு நல்லாவே இருக்கும். நீங்க ஜாதகம் பார்க்கணும்னு சொல்லி விருப்பப்பட்டீங்கன்னா என்னுடைய ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணி கன்சல்டிங் வாங்கிக்கோங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்ல விளக்கங்கிறது நான் தரேங்க. இந்த சேனல் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குற மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை டச் பண்ணுங்க, நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.